கசப்பான பாவக்காயை குழந்தைகளுக்கு பிடிச்சது மாதிரி கொஞ்சம் வெல்லம் போட்டு புளி ஊற்றி எப்படி சமைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் கடுகு, வெங்காயம், தக்காளி, கருவேப்பிள்ளை, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், நெல்லிக்காய் சைஸு புளி, கொஞ்சம் வெல்லம். ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகை வெடிக்க விட்டு வெங்காயத்தையும் போட்டு கருவேப்பில்லை, தக்காளி, நறுக்கி வச்சுருக்க பாவக்காய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிண்டி கல் உப்பு கொஞ்சம் போட்டு சிறு துளி மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள் எல்லாம் போட்டு நல்லா கிண்டிக்கணும். அதில் கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம வச்சுருக்க புளியையும் கரைச்சி ஊற்றி குக்கரில் போட்டு ஒரு 2 விசில் வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். திறந்ததுக்கப்புறம் நல்லா வெந்திருக்கும். இறுதியாக அதுக்கு தேங்காய் கொஞ்சம் அரைச்சி ஊற்றி நம்ம வச்சுருக்கக்கூடிய வெல்லத்தையும் போட்டோம்னா கசப்பான, புளிப்பான, காரமான, இனிப்பான பாவக்காய் தொக்கு ரெடி. இது குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இது தயிர் சாதத்தோடு நம்ம வச்சு சாப்பிடலாம்.